ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய morning routinevlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சரி. இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து மார்கழி மாதம் அப்போ எடுத்த வீடியோ தான். எடிட் பண்ண டைம் இல்லாததுனால இப்போ தான் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து காலையில் ஒரு நாலரை மணி போல் எழுந்து வீட் வாசலில் கோலமெல்லாம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அஞ்சரை மணிக்குள்ளே அதுக்கப்புறமா வாசலுக்கு முன்னாடியுமே விளக்கேற்றி வச்சுட்டு நைட்டு வந்து இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அது நல்லா பொங்கி வந்திருந்தது. அது பாப்பாக்காக கொஞ்சமாக காலையில் இட்லியும் சாம்பாரும் செய்யலாம்னு சொல்லிட்டு அதுக்காக மாவு தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மிச்ச மாவு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா மாவு ரொம்ப புளிக்காமல் இருக்கும் அப்படின்றதுனால அதை எடுத்து வே ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதுக்கு உப்பு, மிளகாத்தூள், உப்பு, சோட்டா மாவெல்லாம் போட்டு அதை நல்லா கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா பால் எடுத்து டீ போடலான்னு சொல்லிட்டு டீ போடுறதுக்காக தான் பாலும் எடுத்து எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி அப்படியே தொடர்ந்து டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு ஒரு ஆறு ம ஆறரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா வெடிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா தண்ணி விட்டுருந்தாங்க. தண்ணி எல்லா பாத்திரத்தையுமே பிடிச்சி வச்சுட்டு ஃபஸ்ட்டு குளிச்சிட்டோம்னா நம்ம வந்து தண்ணி எடுக்கிறப்ப நான் துணியெல்லாம் நனச்சிக்குவேன் அப்படின்றதுனால லேட்டாக தான் குளிச்சிருந்தேன். தண்ணியெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஒரு சில நாளில் சீக்கிரம் குளிச்சிடுவேன். இப்போ ரொம்ப குளிராக இருக்குது அப்படின்றதுனால சரி ஒரு பத்து மணிக்கு போல் குளிச்சிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சி ஊற்றிட்டு இருந்தேன். எல்லாத்துக்கும் தண்ணியெல்லாம் பிடிச்சி ஊற்றிட்டு எல்லா பாத்திரத்தையும் பிடிச்சி வச்சுட்டு எல்லாம் ஒன்று ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். இதெல்லாம் செய்கிற வரைக்குமே குட்டி பொண்ணு தூங்கிட்டே இருந்தாள். அதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் தண்ணியெல்லாம் பிடிச்சி எடுத்துன்னு போய் வச்சுட்டு அதுக்கப்புறமா இட்லியும் பிடிச்சி வைக்கிறதுக்குள்ளே குட்டி பொண்ணு எழுந்துட்டா. அவளை வச்சுக்கிட்டு இட்லியும் சாம்பாரும் செய்யலாம்னு சொல்லிட்டு இட்லிக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி ஓலை நல்லா கொதிக்க வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இட்லி மாவு வச்சு இட்லியெல்லாம் ஊற்றிட்டு பக்கத்துலேயே சாம்பாருக்கு சைட் பை சைடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு அப்பிச்சி அப்பிச்சின்னு கேட்டுகிட்டே இருந்தா. அவளுக்கு அப்புறம் வேக வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். இதெல்லாம் செஞ்சுட்டு அவளுக்கு இட்லி அவிச்சி வச்சு கொடுத்துட்டு பக்கத்துலேயே அப்படியே சாம்பாருக்காக பருப்பு போட்டு வச்சுருந்தேன். இட்லி நல்லா வெந்து ஊற்றி வச்சுருக்கேன். இதை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இது வந்து சாம்பாருக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். விசில் வந்துட்டுருக்கு. அப்புறம் அதுக்கப்புறம் சாம்பார் அப்படியே தாளித்து விட்டுட்டு இட்லி நல்லா வெந்துட்டு இருந்தது. அதுவுமே எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். போட்டு வச்சுட்டு பாப்பாவை ஊட்டுறது இட்லி ஊட்டுறதுக்காக மெத்த மேலே தான் போயிருந்தேன். ஏன்னா மெத்த மேலே போனால் அவள் ஒரு இட்லி தான் சாப்பிடுவா, கீழே இருந்தால் சாப்பிடவே மாட்டாள் அப்படின்றதுனால இட்லியெல்லாம் எடுத்துட்டு பாப்பாக்காக சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தேன். இட்லி சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குளிருக்கு சுட சுட இட்லி சாம்பார், சுற்றி பச்சை பசேல்னு இருக்கும், பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அவளுக்கு ஒரு இட்லி ஊட்டிட்டு காக்காங்களுக்கும் சேர்த்து ஒரு இட்லி போட்டுட்டு சுற்றி பார்த்துட்டு நம்ம போட்ட கோலமெல்லாம் வெளிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி வந்தாச்சு. மாடுங்கள்லாம் இப்போ மேய்ஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து ஒரு எட்டரை மணி இருக்கும். எட்டரை மணிக்கே மாடெல்லாம் பிடிச்சின்னு வந்து கட்டிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு இறங்கி வந்தாச்சு. குட்டி பொண்ணுக்கு இட்லி ஊட்டியாச்சு. இப்போது அவளை ரெடி பண்ணி பால்வாடிக்கு அனுப்ப வேண்டியதான். பால்வாடிக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச துணியெல்லாம் துவைச்சி உணர்த்தினோம்னா வேலை முடிஞ்சிடும். வாழை செடி நல்லா பெருசாக வந்துருச்சு. வைக்கிறப்ப ரொம்ப சின்னதாகவே இருந்தது. பெருசாக வந்துச்சு. அவரைக்காய் செடியில் ஒரு செடி இதுவெல்லாம் இருக்குது. பாதி துணி துவைச்சிருக்கேன், இன்னும் ரெண்டு மூணு துணி தான் இருக்குது. அலசி முடிச்சுட்டு எல்லாத்தையும் உணர்த்திடணும். வே இப்போ வந்து இந்த ரெண்டு மூணு நாளாக வெறும் மழை வேறு பெஞ்சிட்டு இருந்ததுனால சரியாக இது பண்ண முடியல. அப்புறம் முதல்ல குட்டி பொண்ணு ட்ரெஸ்ஸு தான். அவள் ட்ரெஸ்ஸு துவைச்சி உணர்த்தி காய வச்சிட்டோம்னாலே பாதி வேலை முடிஞ்சிடும். குட்டி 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 ட்ரெஸ்ஸுங்களே எவ்வளோ ட்ரெஸ்ஸுங்க. அவள் துணியெல்லாம் துவைச்சி உணர்த்தி முடிச்சுட்டு மொத்தமாக எல்லாத்தையும் துவைச்சி உணர்த்தி முடிச்சுட்டேன். இந்த இருக்கிற கொஞ்சம் துணியும் உணர்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ துணி துவைச்சி வச்சு வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் துணி இந்த ரெண்டு செட்டு புடவ இருந்தது, அதையுமே துவைச்சி உணர்த்திட்டு எல்லாத்தையும் துவைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சூடாக ஒரு கப் டீ போட்டு குடிச்சிட்டு படுத்திருந்தேன். பின்னோடு கரெக்டாக அப்படியே போட்டு வச்சுட்டு இருந்தேன். அதெல்லாம் துவைச்சி உணர்த்தி முடிச்சுட்டு டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு இதெல்லாம் செய்கிறதுக்கு பன்னெண்டு மணி மேலே போய் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருந்தாள்னா எதுனா கொஞ்சம் வீடியோ எடிட்டிங் வேலையெல்லாம் பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா அவளை தூங்க வைக்க அவளுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி அவளை விளையாட காமிச்சிட்டு இருப்பேன். அது வீட்டில் பாத்திரமெல்லாம் சமைச்ச பாத்திரமெல்லாம் இருக்கும், அதெல்லாம் துவைச்சி முடிச்சுட்டு அதெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சால் கொஞ்சம் நேரம் டிவி பார்ப்பேன். இல்லைன்னா இந்த வீடியோ எடிட்டிங் வேலை இருந்தால் அதை எடிட் பண்ணி மட்டும் வாய்ஸ் ஓவரெல்லாம் கொடுக்க முடியாது. குட்டி பொண்ணு வச்சுன்னு அது தூங்கினா தான் வாய்ஸ் ஓவரே கொடுக்க முடியும்.